ஏன்னா
பெண்ண உனையாழைத்தே நான் என்ன மதனை
என்ன மதனை சொல்வே பெண்ணர சே பேதகமா எண்ணி வாதடலாகுமோ கண்மணி.
அப்படிலாம் சிரிக்காதீங்கண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுண்ணா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் அப்படியே சிரிக்காதீங்கண்ணா. ரைட் ரைட், போலாம் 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 போலாம்பா. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. மங்கை தங்கையின் நெத்தியில் குங்குமம் சிரிக்கின்றது.
மங்கள குங்குமம் ஜொலிக்கின்றது.
சோறு சோறு போடு, சோறு போட, சோறு போடு, சோறு போடு,
சாப்பாடு தானே அண்ணா, இங்கே இருங்கண்ணா, நான் எங்கேயாவது போய் சாப்பாடு வாங்கின்னு வந்துடுறேன்.
சோறு போடு, சோறு போடு, சோறு போடு, சோறு போடு.
இந்த இடத்த விட்டு எங்கேயும் போயிடாத அண்ணா, இங்கே இருங்க, நான் வந்துடுறேன்.
அண்ணா இங்கே இருந்தா. ரைட் ரைட், போலாம் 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 போலாமா போலாம் போலாமா போலாமா. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெள்ளம் வாழ்ந்த பின்னே வாங்கடா வாங்க. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெள்ளம் வாழ்ந்த பின்னே வாங்கடா வாங்க.
ஐயோ ஐயோ அப்பா, ரோதரடி அம்மா. அவனை மயக்கனால மயக்கணும் பின்னாடியே இருக்கிறான்.
முன்னாடி பூச்சி எடுத்துட்டானா?
ஏ போடா டாபரு.
நான் வேற புல்லா தாடி விட்டேன். நானா புல்லா தாடி விட்டேன் இந்த மையா என்ன தெரியும் அவன் இது போல ஈசிப்பானே, அது சூப்பரா ஈசுக்கிறான்.
ஏ ஒரு அளவு தான் எல்லாமே. நைட்லாம் தூங்கவே இல்லை.
நல்ல வேலை எனக்கு பிரச்சனை இல்லை அவன் இசுங்க கிடக்கிறதுனால.
ஏன் இப்ப நீ நான் இஸ்துங்கிறியா அம்மானால?
இல்லைன்னா என்ன தொந்தரவு போறீங்க கேட்டுப்பேன்
ஐயோ தொடப்ப கட்ட
நான் தான்.
இவனை வேற இஸ்துங்கிறனா நானு.
நல்ல வேலை. சரி பரவாயில்ல.
அது கூட இல்லை எனக்கு.
ஆ
எப்ப பாரு சாப்பிட கூட விட மாட்டேங்கிறான்.
இசுக்குனேக்கிறானா? நல்ல வேலை.
சீ ஐயோ
இன்னும் கொஞ்சம் இருந்துச்சு, அதை தடவாத போட்டேன்.
செத்துட்டு இருப்பேன் நானு.
அவ்வளோதான்.
சரி நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், அப்புறமா அதை எழுப்பி விடு.
யாரா உனக்கு தூங்குறது டைமே கிடையாது. புது ஜாப் ஒன்று கொடுத்துக்கிறாரு.
புது ஜாப்பா?
ஆமாம் ஆமாம், இளவரசரை உங்க பக்கம் இசுட்ட, இப்போ நீ சொல்கிறத அவர் கேட்டுங்கிறாரு.
இப்போ என்ன புது ஜாப்? ஓகே ஆமா.
அடுத்தது மன்னரை போட்டால் சொல்லிக்கிறாங்க.
ஐயோ
ஆமாம்
கேவனை நான் போய் போட்டு தள்ளணுமா?
ஆமாம் ஆமாம், அதுதான் உத்தரவு சொல்லிக்கிறார்.
நீ எப்படிடா அந்த கேவனை போட்டு தள்ளுறது?
யாருக்கு தெரியும்? எப்படி கொலை பண்ணலாம், எப்படி கொலை பண்ணாலும் தெரிஞ்சு விடுமே.
ஆமா.
அதுக்கு ஆ இப்படி செய்யலாமா?
எப்படி?
அன்னாடிக்கு ஆ மகாராணி வந்து மன்னருக்கு பால் எடுத்து போவாங்க.
சரி
அந்த பாலில் எப்படின்னா நம்ம தெரியாமல் விஷத்தை கலந்துடணும்.
சரி, கலந்துட்டா அப்புறம் நம்ம மேல பழி வந்துச்சுன்னா?
கலந்துட்டா அவர் செத்துருவார். அம்மா பால் கொடுக்குறது அந்த அம்மா, நமக்கு எப்படி நம்ம மேலே வரும்?
போய் எப்பவுமே அவங்க கொடுக்குறாங்களே.
அது ஆ நம்ம மேலே எப்படி போய் வரும்?
ஏ டாவர்னா டாவர்ரா.
நீ தேவடியானா தேவடியா தான் நீ. ஆ விடு.
சரி, இப்ப எத்தனை மணிக்கு கொடுப்பாங்க?
இப்போ டைம் நைட்டில் கொடுப்பாங்க அவங்க. கொடுக்குற டைம் தான் அது.
ஓடுது ஓடுது.
என்னம்மா ஒம்பதுல நின்றுங்குதே.
ஏ தொடப்ப கட்ட ஆடையா கோட்டா பின்னாடி.
ஆ கதை கதைன்னு இருக்கும்.
ஐயோ, இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு.
ஆமா ஆ ஆ ஆமாம் ஆமாம், பஸ்ஸு தானே நம்ம ஆளுக்கு நிறைய பேர் வச்சுக்கிறாங்க, ரெடியில் வச்சுக்கிறாங்க எல்லாம்.
இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கு, அதுக்குள்ள கொடுத்துருவாங்க. விஷம் வேணுமே. ஆ
போ போ.
ஒரு மகனை பெற்றேன், இந்த உலகத்தை ஆழ்வான் என்று பெற்றேன். ஆனால் அவன் பித்து வெறிபிடித்து அலைகிறான். எனது மருமகளோ பெருநோயால் எங்கு என்ன இதை செய்கிறாளோ ஒன்றுமே புரியவில்லையே. இது என்ன கொடுமை! கொடுமையிலும் கொடுமையாய் இந்த வாழ்க்கையை அனுபவிப்பதை விட நான்
என்னங்க இப்படி இருந்தா எப்படிங்க? சாப்பிடவும் மாட்டேங்கிறீங்க, தண்ணி குடிக்க மாட்டேங்கிறீங்க, என்னத்தான் செய்வதுங்க? ஏங்க தினந்தோறும் பால் கொண்டு வருவேன், அந்த பாலாச்சு குடிங்க.
கற்பகம், நமக்கு பால் ஒரு கேடா?
என்னங்க? ஆ
பால் பழம் அருந்தக்கூடிய பிள்ளைகளே இன்று நிலை தெரியாமல் தடமாறிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாங்க.
எனக்கென்று பால் வேண்டாம். அன்று எனக்கன்று சாந்தி முகூர்த்தத்திலே கொடுத்த பால் அன்று முதல் இன்று வரை இரவெல்லாம் பால் கொடுக்கிறாய். ஆனால் நாம் இன்பத்தை அனுபவிக்கிறோம். ஆனால் நாம் பெற்ற பிள்ளைகள் இன்பமே இல்லாமல் பரதவிக்கிறார்கள்.
என்னங்க செய்வது, ஒன்றுமே புரியவில்லையேங்க.
எனக்கு அந்த பாலே வேண்டாம்.
ஐயோ என்னங்க நில்லுங்க, போகாது, நில்லுங்க. ஐயோ பால் கொண்டு வந்துட்டேன், பழம் கொண்டு வரலையே.
அம்மா
என்னடா அவ ஐயோ ஐயோன்றா?
பால் வச்சு போய்க்குது, அது வாய்ப்பாயத்தை தேடி போய்ங்குது.
ஏ
ஆமா மன்னருக்கு கொடுக்குது.
ஓ பாலை தந்தால பயம் இருந்தார்ல.
ஆ அதான் பாயத்தை தேடி போய்ங்குது.
நீனா இதுல?
விஷம் கொஞ்சம் குடிச்சு பாரு.
ஐயோ ஏன் நீ குடிச்சு சாவ?
நான் குடிச்சுன்னா உனக்கு எப்படி தர முடியும்? என்ன பேசுறேன் நான் எப்படி?
ஏ என்னடா
சரி சரி ஊற்றிடலாம். அந்த ஊற்று, நான் ஊற்ற வந்து பார்த்துட்டாங்கண்ணா.
நீ ஊத்து, நான் யாரும் வராத மாதிரி நாம
எட்டு பாரு எட்டு பாரு எட்டு பாரு டக்குன்னு பாரு.
வராங்கடா.
என்னங்க வாங்க.
பால்
என்னங்க ஒரே ஒரு மீ பாலாச்சு குடிங்க.
அம்மா, நீ கொடுக்கிறாய், நான் பிடிவாதம் பிடிக்கிறேன் என்று வேண்டாம் என்று நான் இதை குடிக்கவில்லை என்று சொன்னால் உனக்கு மன கஷ்டம். இந்த பாலை தானே நான் குடிக்க வேண்டும்.
ஏங்க நீங்க குடிக்கல நான் வீட்டுக்கு போயினே இருப்பேங்க.
இதுவரையில் என்னை பிரிந்து பழக்கமே இல்லை.
ஆமா
இந்த பாலை குடிக்க வேணா வீட்டுக்கு போயிடுவியா?
ஆமாங்க.
உனக்காக இந்த பாலை
ஏங்க மயக்கம் வந்துருப்பது குடிங்க.
நீ மேல போடுவியா? போச்சு போ.
ஐயோ என்னங்க, ஐயோ
கற்பகம், கற்பகம்,
அத்தா, ஐயோ என்னங்க, ஐயோ என்னங்க, என்னங்க ஆச்சு? என்னங்க ஆச்சு?
கற்பகம், கற்பகம், என் நெஞ்செல்லாம் வலிக்கிறது.
ஐயோ அத்தா, ஐயோ ஐயோ என்னங்க என்னங்க ஆச்சு?
கற்பகம், என்னால் பேச முடியும்.
என்னங்க ஐயோ ஐயோ என்னங்க ஐயோ ஐயோ அத்தா
என்னப்பா ஆச்சு?
எனக்கு என்ன
ஐயோ அப்பா, என்னப்பா ஆச்சு? எங்களை விட்டு போயிட்டேப்பா.
ஐயோ என் வாழ்க்கைய போய்விட்டது.
என்னப்பா ஆச்சு?
அத்தா எழுந்துருங்க.
ஐயோ
யார நம்பிக்கை என்னை விட்டு போனீங்க அத்தா?
ஐயோ,
ஓடக்கரை மண் எடுத்து உன்னுருவம் செய்து வச்சேன். ஓடையில தண்ணி வந்து என்ன மட்டும் பிரித்தது ராசாவே,
போடுறா நீ வேற.
அட இவன் வேற அவன் அவன் ஒருத்தன் நான் சேர்த்துட்டு அவன் முன்னாடி.
ஏ ராசாவே. ஐயோ அம்மா,
அப்பா, எழுந்துக்கப்பா, எங்களை விட்டு போயிட்டப்பா.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ, ராசாமி, ஐயோ, என்னப்பா தாலி ஆட்டாங்க.
ஐயோ. ஓடக்கரை மண் எடுத்து முன்னூறுவ செய்து வச்சு
வாயின்னு வந்து குத்தாளுங்களே.
ஓடையெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே, உன்னை மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே.
ஓடையில தண்ணி வந்து என்ன மட்டும் பிரித்தது ராசாவே, ஏ ராசாவே அத்தா.
அப்பா,
ஐயோ அம்மா.
எங்கப்பா?
மன பொருத்தம் பார்த்து வச்சேன், மாலை ஒண்ணு வாங்கி வச்சேன், ஊரா கண்ணியே பருத்தியது
ரெண்டு வாங்கி
உறுத்தியதே
ஒண்ணு ஏண்டி வாங்கி வந்தாங்க?
ஏ ராசாவே, ஊர்வினையோ துரத்தியது.
எந்த நேரத்துல உங்க கழுத்துல தாலி எடுத்து போட்டாங்களோ,
ஐயோ
அப்பா, எழுந்துருப்பா, எங்க அப்பா
எந்த நேரத்துல போட்டாலும்
நான் படுத்தா பல கிணவு பாயெல்லாம் ரத்த கண்ணீர்.
அப்பா
நான் படுத்தா பல கிணவு பாயெல்லாம் ரத்த கண்ணீர். எடுத்து சொல்ல யார் இருக்காங்க ஏ ராசாவே, எடுத்து சொல்ல யார் இருக்காங்க?
ராசாவே,
ஐயோ
அப்பா எழுந்திருக்கப்பா.
என்ன பெத்தது ஐயோ என் ராஜா, என் ராஜா, ஐயோ ஐயோ
என்னப்பா ஆச்சு? அடிக்க போறடிவே.
ஐயோ
மாமா அழு விடுங்கம்மா, அழு விடுங்கம்மா. பாவம்
என் ராஜா,
அப்பா
நல்லா அழு, நல்லா அழு.
உன்னை விட்டு எப்படி ராஜா இருப்பேன் நானு?
எழுந்திருக்கப்பா,
ஐயோ
மா உனக்கு ஏதோ கிடைக்காது கடிச்சிட்டு இருக்குது, ஐது கடமா
எழுந்திருக்கப்பா. எங்க
ஐயோ, நான் எப்படிலாம் வாழ்ந்த உன் கூட, உன் கூட எப்படிலாம் வாழ்ந்துட்டு எப்படிலாம் இருக்கிறேன்னு
பாவம். ஏன்னா உன் பெல்லுக்கு அது கடிச்சதே பெரிய விஷயம். நல்லா அழு குழந்தை, நல்லா அழு.
அப்பா என்னப்பா ஆச்சு?
எந்த நேரத்துல இந்த தாலி போட்டியம்மா?
என் வாழ்க்கையே போயிடுச்சு.
நீ எந்த நேரத்துல இந்த தாலி போட்டியோ? எம்மோ எம்மோ.
யாரு கண்ணு பாட்டுதுன்னு தெரியவில்லையே.
இந்த ஆள் உதறு கொடுக்காதே செத்துட்டு இருக்கிறான்னு.
எங்க அப்பாக்கு என்னடா ஆச்சு அப்பா?
ஐயோ,
எங்க அப்பா எப்படி இறந்தாரு? எங்க அப்பா என்ன சாப்பிட்டாரு? நல்லா
நல்லா
இதுல சொல்லுவாங்க,
இருந்தாரு எங்க
இருந்தாருமா,
பெரிய வீட்டு
அப்பா,
மோ நல்லா இருந்தாருமா,
போடக்கூடாது, பெரிய வீட்டு போடக்கூடாதுன்னு.
நல்லா இருந்தா. இப்ப கூட நல்லா தான் இருந்தாரு. என்னாச்சு?
மோ நல்லா தான் இருந்தாரு.
ஆ
என்னன்னு தெரியல, என்ன சாப்பிட்டான்னு தெரியல.
என்ன பால் சாப்பிட்டா யாருன்னா இறந்துருவாங்களா?
அம்மா தான் பால் எடுத்துன்னு வந்தாங்க. மோ தெல்லுமா, அவங்க தான் எடுத்துன்னு லாஸ்டா
அம்மா நீங்களா பால் எடுத்தாதீங்க.
என்னடி
தினந்தோறும் உங்க அப்பாவுக்கு நான் தான் பால் கொண்டு வருவேன்.
பாச்சா கேக்குதுமா சொம்ப இதெல்லாம் குத்துக்கிறாங்க.
அந்த பாலை தான் அப்பா குடிச்சாரு.
இல்லைன்னு
என்னடா என்னடா உனக்கு மயக்கம் வருது?
ஐயோ மா மோந்து பாரா. ஐயோ விஷத்தை கலந்துக்கிறாங்கம்மா, விஷத்தை கலந்துக்கிறாங்க.
ஒரு மாதிரி ஸ்மெல் வருது. விஷமா? இதை குடிச்சு பாரு.
இல்ல இல்ல யாரு நீ குச்சி பாரா.
அட பாவி,
ஆ விஷத்தை கலந்துக்கிறாமா. இல்ல இல்ல எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், கலந்து இந்த அம்மாவா தான் இருக்கும்.
விஷமா? ஆ ஏன் என்ன அவங்க என்ன?
ஏன்னு கேளு. இல்லை கொஞ்ச நாளாக நான் பார்த்துருந்தேன் வர அரண்மனைக்கு ஒரு அறியாத பையன் முக்காடு போட்டுன்னு வரான்.
ஆ
இந்த அம்மா கூட பேசுகிறான், பேசிட்டு துட்டுக்கிட்டு வாங்கி போகிறான்.
ஐயோ, ஆ
இவங்க ரெண்டு பேர்த்தான் ஏதோ பிளான் பண்ணி போட்டு தள்ளிக்கிறாங்க.
அடி பாவி,
ஏ என்னடா இந்த அம்மா பாக்க எப்படி இருக்கிறாங்க பாரு.
அப்படி கிடையாதுமா, அப்படி கிடையாது,
மகாலட்சுமி இருங்கம்மா, சிரிக்காதீங்க லூசா நீங்க.
நான் ஏமா சிரிக்கிறேன், என் கணவர் இறந்து போயிட்டாரு.
வாய மூடுங்கம்மா.
அது கிடையாதுமா.
இது பாரு, மகாலட்சுமி மாதிரி இருக்கிறாங்க.
இது அறியாத, இது அறியாத பொண்ணு, வயசான கைவன்.
ஆ ஆ ஆ
அதனால செத்தட்டு வரல, ஏதோ கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்க.
அட பாவி,
அதனால இது டாவு கட்டின்னு போட்டு தள்ளிட்டுக்குது.
அடி பாவி, எங்க அப்பாவுக்கு நீ விஷம் கலந்து
இவ்வளோ தான் நடந்துக்குது.
ஐயோ அந்த தவறு நான் செய்யவில்லை மகளே, நான் தான் பால் கொடுத்தேன்.
கொடுத்தியா? அப்ப பால் நீ தானே கொடுத்த? அந்த பால்ல விஷம் கலந்தது நீ தானே?
அப்பா நெஞ்சு வலின்னு தான் சொன்னார், நான் விஷத்தை கலக்கவில்லையே.
அடி பாவி, பாலுல விஷம் கலந்தது தெரியும். எங்க அப்பா உனக்கு என்ன பாவம் பண்ணாரு?
ஐயோ இறைவா, ஐயோ
உனக்கு என்ன துரோகம் பண்ணாரு? எங்க அப்பா பால்ல விஷத்தை கலந்து பாவி,
இல்ல இல்ல அந்த அறியாத பையனை நினைச்சுக்கிட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டு தள்ளிட்டுக்கிறாங்க.
பாவி, எங்க அப்பாவை தூக்குங்கடா.
பாவி
ஐயோ நாத்தாடிக்குதுப்பா, நாத்தாடிக்குதுப்பா, டக்குன்னு போட்டு போட்டு தூக்கு தூக்கு தூக்கு.
என்னடி
ஐயோ ஐயோ ஐயம்மா, என்னை விட்டு போவாதீங்க.
அடிச்சி எழுந்திரி நாடு அடி நாயே, என்ன பசுப்பு பசுப்பு கள்ளி.
எனக்கு பந்தலில தாலி கட்டி, எனக்கு பந்தலில தாலி கட்டி நாலு மாப்பிள்ளை சேர்த்து வச்சு டராக்கு டொராக்கு டொராக்கு.
ஏய்
என்னடி இது? அடி
ஆ அடிப்பா.
அவ்வளவுதான்.
பாவி, நல்லா போல நடிக்கிற நீ நல்லா இருப்பாடி. அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, அடி தெவடியா, அடி தாசி,
ஐயோ
இப்ப விய போது பாரு டுமாங்கு.
அடி லோப்பரு.
நானும் அடித்து எப்படியா
என் பைபாஸ், என் பைபாஸ்ல சுத்தி கந்த பண்ண, என் பஸ் ஸ்டாண்ட்ல சுத்தி கந்த பண்ண, ரயில்வே கேட்ல சுத்தி கந்த பண்ண.
ஆஹா ஆஹா கிடையாது கிடையாது. பத்தினி நீ
அடி நாயே, அடி நாடோடி, அடி பிச்சைக்கார நாயே. ஏதோ என்னுடைய அப்பா ஏழ்மையான குடும்பத்துல பெண்ணா பிறந்தாலும் எங்க அப்பா ஒண்ணு திருமணம் செஞ்சு ஒண்ணு சந்தோஷமா தானே வச்சிருந்தாங்க.
உங்க அம்மா எப்படி இருக்கிறாங்க அந்த மாதிரி நீக்கிற.
சீ, ஒரு சின்ன பையனா கூட ஆசைப்படணும் அவன் மேல போறேன், உனக்கு வெக்கமா இல்ல?
அட கடவுளே.
அடி லோப்பரு.
இல்லம்மா, அது கூட இல்லம்மா, அது நல்லா பாரு.
ஏண்டி
வழியில் ஒரு மகாராணி, ஒரு வயசான ரெண்டு போட்டுருவா, எவ்வளோ துணி போட்டுக்கிறான் பாரு. ஆரியாது பையனை பாயத்துக்கு நான் போட்டுக்கிட்டு பாரு.
இது ஒரு போயப்பா, இது ஒரு ஜென்மமா?
மகளே,
வயசான திருமணம் செஞ்சீங்கன்னா கூட அவர் உன்னை எவ்வளவு ஒரு சந்தோஷமா வச்சிருந்தாரு.
ஐயோ
அந்த ஒரு சுகத்துக்கு தானே நீ எங்க அப்பா நீ திருமணம் செஞ்சுன்னு வந்த.
உங்களை வளர்த்த கையிடி விஷத்தை கலக்க மாடி.
அடி சி, வருத்த கைன்னு சொல்லாத தேவடியா. உன்னை நாங்க சித்தி நாடி பார்த்தோம்,
ஐயோ வேணாம்மா விடுமா
என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்கிறேன்?
உன்னை நான் சித்தி நான் பார்த்தேன்.
ஐயோ
தாய் மாதிரி நான் எங்களை பெற்றெடுத்த தாயின்னு நினைச்சு அடி நாய.
இருமா, அவ ஏதோ பேச துடிக்கிறாமா இருமா.
பேசுடி பேசுடி பேசுடி.
நீ பேசுற பேசுறது என் உடம்பெல்லாம் கூசுதடி.
ஆ கூசுண்டி உனக்கு அப்படியே ஜில் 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 ஜில்னு கூசும்.
தேவடியான்னு கேக்குறியடி அம்மாவே.
அடி பாவி, முன்ன வாடியே.
ஐயோ சொல்ல இல்ல.
என் வயிறே பத்தி எரியுதுடி.
அடி பெல்லிய சக்காலத்திய முன்ன வாடியே.
நீ தேவடியான்னு கேட்டா என் வயிறே பத்தி எரியுது.
ஐயோ, யாரும் வெட்டி போட்டு கொளுத்திட்டாங்களா?
தேவடியான்னு கேட்டா பத்தி எரிதா?
வெயில் ஏறிட்டாமா?
தேவடியா இல்லாத அப்ப எப்படி அரண்மனைக்கு ஒரு சின்ன பையன் வரான்? நம்ம மொட்டை பையனா வர மொட்டை.
சின்னவளா இருந்தாலும் ஒருத்தருக்கு முந்தாணி போட்டேன்டி.
பொண்ண நான்றி வில்லி வேச காட்சிய நீ நடி அப்படி கத்துற.
ஏண்டி
எங்க அப்பா செத்துட்டு ஆதகத்துல பேசுறம்மா.
சின்னவளா இருந்தாலும் ஒருத்தருக்கு முந்தாணி போட்டேன்டி.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, எங்க அப்பனை சாவாச்சி.
ஆ கண்டிப்பா சொல்றான். அந்த ஆளுக்கு முந்தாணி போட்டுன்னு வச்சுக்கா, அந்த ஆள் உதவி இல்லாத போயிருப்பான்.
அடி பாய், நல்லா இருப்படி. நாயே நாயே, அடி பாவி, உனக்கு இந்த பொழைப்பு தேவை அடி, இந்த ஜென்மம் தேவை அடி, உடம்பு வித்து வளர்க்குறியா நீ நல்லா இருப்ப நீ.
ஒரு குமுறு.
ஏ சுத்தி கந்த பண்ண, ஏ பைபாஸ்ல பண்ண, ஏ பஸ் ஸ்டாண்ட் சுத்தி கந்த, அடி சுத்தி, அடி லோப்புரு, அடி தேவையா நீ நல்லா இருப்ப நீ, நீ நாசமா பரவாயில்ல, நல்லா இருப்ப, நல்லா இருப்ப, நல்லா இருப்ப, உடம்பு தேவை.
ஐயோ
அண்ணா அண்ணா அப்பா இறந்து தருவா, நான் அப்பாவுக்கு சாங்கி.
ஏய் போடி
அடப்பாவி, என்னடி இது?
மீனா வா. இவன் என்ன ஒரு வழி பண்ண போறான்.
என்ன இது தூக்கு மாட்டுற மாதிரியா? அண்ணம்மா, நான் அப்பா இறந்து அப்பாவுக்கு சாங்கிலாம் செய்யணுமா?
அவனுக்கு வேற நான் ஓவரா மை தடவிட்டு இருக்கிறேன், விட மாட்டேன்றான் முந்தானிய.
ஏய் போனா போட்டோம் போடி. இல்லம்மா அவர் கொஞ்சம் ஒரு பித்தா இருக்காரு.
நான் உன் தங்கச்சி. நானா?
மீனா வா மீனா.
ஐயோ அடப்பாவி, நான் தங்கச்சிடா நானு.
ஆனா பாய் டேய், அது
இல்லம்மா அவர் கொஞ்சம் பித்தா இருக்காரு.
என்னாச்சு?
டேய் உங்க அண்ணி இந்த மாதிரி போயிட்டாங்கல்ல,
மை தடவிட்டு இருக்குது, யார் தெரியாது.
ஆமா, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா.
அதே ஏதோ நோய் வந்துச்சான். நோய் வந்தப்ப நோய் வந்தா சொல்லுவாங்க வேற.
அவங்களுக்கு ஏதோ ஒரு நோய்.
அது என்ன நோய் தெரியுமா?
என்ன நோய்?
எதிர்க்கிறவங்க யாரும் தெரியாது அந்த நோய்.
ஏ
ஆ
ஆமா
அதனால அவங்களுக்கு அந்த நோய் வந்துடுச்சா, அவங்க போயிட்டாங்கல்ல.
ஆ
நம்ம காதலிச்சு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சோம். நம்ம காதலி நம்ம பொண்டாட்டிக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சு, இந்த மாதிரி வேலை பண்ணிட்டாலே அப்படியே மன வருத்தத்துல அப்படியே லூஸ் மாதிரி ஆயிட்டாரு.
ஆமா,
என்னம்மா எங்க அண்ணன் லூசு, நல்லா இருக்கிற லூசு ஆக்கிட்டியம்மா.
இங்க பத்தியா நான் சொல்ல பாரு, இப்போ போய் கேவனு போய் லவ் பண்ணிக்கிட்டு பாரு பாரு.
யார் அந்த அந்த உக்காந்துக்கிறான் அவனியா?
ஆ
எங்க அப்பாவும் இறந்துட்டாரு, எங்க அண்ணனும் லூஸ் ஆகிட்டாரு.
பாய் போடி.
ஐயோ ஐயோ, நான் என்னம்மா செய்வேன் அண்ணா?
விடுங்க விடுங்கம்மா.
வா அண்ணா.
நீங்க நீங்க நான் சொந்தக்காரங்களாம் ஃபோன் பண்ணு, எத்தனை நாள் காரியம் அனுமாதனம் பண்ணணுமா எல்லாம் பண்ணி முடிங்க.
ஏமா நீ போ, நீ போமா, நீ போமா.
ஐயோ என்ன என் அண்ணன் இல்லை எப்படிம்மா செய்யறது இதெல்லாம்? நானு அது இருக்கட்டும், நான் என்ன செய்யறது அம்மா?
அர்த்தம் ஆகணுமே இப்போ.
அது செய்யம்மா. அம்மா இவளை இந்த நாட்டிலே வச்சிருக்காத. இவளை என்ன பண்ணுவோ ஏது பண்ணுவோ, செத்தாலும் சரி அவ தாலி ஆத்தாலும் சரி, என் முகத்திலேயே முழிக்க கூடாது. அவ மூஞ்சி பார்த்தா எப்படி இருக்கிறா?
ஏம்மா அதை அர்த்தம் இங்கே கொடுத்துட்டு போயிடுமா.
எல்லாத்தையும் கைட்டு சேர்த்து இவளை உட்டக்கணும் இவளை.
ஆ நாங்க வாங்கிடுவோம்.
பாவி, ஒரு தாயின்னு கூட பக்கத்துல வச்சுட்டு போறாளோ.
மீனா வா, மீனா வா,
இங்க வாங்க மாமா.
என்னடா பாக்குற டேய்?
இல்லை இல்லை, அந்த தாலியை உத்து பார்க்குற பாரு. இதா தாலி இங்கே இருக்குது. நானும் ஒரு பக்கமாக கோத்து வச்சுக்குதுங்க, இது இன்னொரு பக்கம் தம்மு. என்ன மேடம்?
அவ ஏன் கோகலன்னு கேளு.
ஏன்?
இந்த பக்கம் முந்தாணி போட்டேன்னா இந்த பக்கம் இல்ல இல்ல இந்த பக்கம் எங்க அப்பா யார் பார்க்க போறாங்க?
ஓ மறிக்குதா? ஆ ஓ ஓ ஆ
இந்த பக்கம் போட்டுன்னு வச்சுக்க, வரோம் கட்ட பையன் மொட்டை பையன்லாம் பாப்பானே அதுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
ஆ
நிறைய பேர்
நானா கூட அப்படிலாம் போட மாட்டேங்க.
நிறைய பேர் அப்படித்தான் ஒரு பக்கம்.
ஆமாம்மா, அதனால தான் கைது ஒரு பக்கமாக சாச்சிங்குது எல்லாருக்கும்.
மாமா
மீனா வா.
நான் வரணுன்னா நான் சொல்றது நீ செய்வியா?
நான் என்ன செய்யணும்?
ஒன்னும் இல்லைங்க.
என்ன இவனை அடிக்கணுமா?
ஏன் என்ன தான் ஆட்டுறா தடை வந்து நான் என்ன அடிப்பேன்?
அவன்லாம் அடிக்கணும். ஏ என்னடா தடவுன்னு சொல்லி காமிக்கிற?
என்னது என்ன தடை? என்னது
அது வேறடா, மை தடவுங்க.
மையா?
ஆ அட கண்ணுக்குடா.
யாருக்கு? ஓ கண்ணு. சரி,
உங்க சித்தி இருக்காங்களே சித்தி.
அது சித்தி இல்லை, அம்மா. அம்மா என்ன
ஐயோ அவ அம்மாடா உனக்கு அம்மா. அவ என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ண?
ஏதோ ஒரு சின்ன பையனை வச்சுங்கிறாளா.
ஆமாம், அவன் பேர் சின்ன பையன்.
சின்ன பையனா சின்ன பையன் இல்லைங்க, ஏதோ இள வயசு பையனை வச்சுங்கிறாளாம்.
யாரு? எங்க அம்மாவா?
ஆமா நான் சொல்றது கேளுடா.
இல்லை அப்படி இருக்கு.
டே என் கூட்டுக்கார
ஐயோ மீனா, சொல் சொல்லு. ஆமா கொண்டுமா. இப்போ நான் என்ன பண்ணணும்?
ஏமா உன் சொல்ல பேச்சு கேட்க மாட்டான், உன்னும் தடவி விட்டா.
நான் என்ன பண்ணணும்?
வேணாம் வேணாம். ஐயோயோ என்னன்னா ஏன் உங்க அப்பாவை சாவடிச்சுட்டான் அந்த சின்ன பையனை வச்சுட்டு.
இப்போ நான் என்ன பண்ணணும்? உங்க அப்பாவா செத்துட்டாரா?
ஆ பால் ஆ போயிட்டாரு.
ஆ என்னவா அவரே சேர்த்து அவரே போய் சுடுகாடு பார்த்துக்கினா இருப்பான்.
ஆ அது எப்படி?
ஆ
அது அதிசயமா?
அது அப்படிதாங்க.
அது புது மாடலு போகலாம்.
இப்போ நான் என்ன பண்ணணும்?
அவ நான் போய் ஏமா இந்த மாதிரி ஒரு மகாராணி தானே ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்னு நான் கேட்டேன்.
நீ கேட்டிருப்ப நீ கேட்டிருப்ப என்ன?
அதுக்கு அவ என்ன கேக்குறா? ஏ தேவடியா,
ஆமாம், ஆ
யார?
ஏ தாசி.
நம்மள தான் நம்மள தான்.
உன்னையா?
நம்மள இல்ல என்ன கேட்டா என்ன கேக்குறானா தேவடியாலா?
உன்னையா?
அல்லா நான் தேடி அல்லா அல்லா.
நான் இப்போ நான் என்ன பண்ணணும்? தேவடியா லாலாவா?
ஆ கேட்குறப்ப.
அவளை அடிக்கிற அடி இங்க பிடிக்கிற ஓட்ட வண்ணி வேடு கூட்டுரோட போய் நிக்கணும்.
ஆ அடிக்கிற அடி அம்மி நகுரணும்.
நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். உன்னை பார்த்தா தேவடியான்னு சொன்னான்.
ஆ
இல்லையா? அவளை அடிக்கிற அடி அவ அம்மா கண்ணுல தண்ணி வரணும்.
வரணும்.
எங்கே இருக்கிறாங்க அவங்க அம்மா?
அவங்க சித்திக்கான்லேயும் தண்ணி வரும்.